இந்த இடத்துல வந்துட்டு லொக்கேஷன் வந்து கிணறு, செவ்வக கிணறு. செவ்வக கிணறு நீர் தார அகலம் வந்து இந்த சின்ன குச்சியில இருந்து இந்த குச்சி வரைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த சின்ன குச்சியிலிருந்து அப்படியே பாருங்க, இந்த சின்ன குச்சி வரைக்கும் ரெண்டாவது தாரை. மூணாவது தாரை
வெள்ளை.
இந்த குச்சியிலிருந்து இந்த குச்சியிலிருந்து இந்த சின்ன குச்சி இது வரைக்கும் மூணாவது தாரை வருது. நாலாவது தாரை வந்து பாருங்க, இந்த சின்ன குச்சியிலிருந்து சைடு கிராஸாக வருது இந்த தாரை வரைக்கும் மூணாவது நாலாவது தாரை. இந்த நாலு தாரையும் இந்த இடத்துல வந்து இணையுதுங்க. இந்த இடம் இணையிற இடத்துல நடு மைய பகுதி இது. இந்த இடத்துல நம்ம வந்து கிணறு எடுக்கும்போது நம்ம வந்து இதிலிருந்து ஒரு 3 அடி விடு வந்து இந்த 3 அடி அகலம் வந்து விடு விட்டுடணும். நம்ம விடு விட்டு எடுக்கும்போது நமக்கு செவ்வாய் கிணறு அமையுது இந்த இடத்துல.